வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான உடலுக்கு பலம் தரக்கூடிய பாரம்பரியமான ragi simili urundai எப்படி சுலபமான முறையில் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம செய்கிற ragi simili urundai வந்துங்க அடைத்தட்டி செய்வோம். அது வந்து நீங்கள் 2 நாள் தான் வச்சு சாப்பிட முடியும். இது வந்து ஒரு வாரம் 10 நாளும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. வளர்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த லட்டு தினமும் ஒன்று சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இந்த லட்டு 1ங்கிறத 2 போட்டு கொடுத்தாலே குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்குங்க. அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முன்னமே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கூட ஒரு தடவை லேசாக வறுத்துக்கலாங்க. அதை டேஸ்ட் பார்த்துட்டு சிக்கு வாடையெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப கசப்பு துவர்ப்பெல்லாம் இல்லாத வேர்க்கடலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. முன்னமே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால், ஏன்னா ரொம்ப நாள் வறுத்து வச்சுருந்தா ஒரு சிக்குத்தன்மை எடுக்கும், அது இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். ஒரு கப் ராகி மாவுக்குங்க 1/4 கப் அளவுக்கு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்துருக்கேங்க. இப்போ வேர்க்கடலை வறுத்து வச்சாச்சு. இப்போ எள்ளு வந்து வெறும் கடாயில் மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுபடும் போதே உங்களுக்கு நல்லா எள்ளு வறுபட்ட மணமும் அந்த சடச்சடப்பு தெரியும். கருக விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் வச்சு பக்குவமாக வறுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ராகியை நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ராகி நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் மாவாட்டை, ரொட்டிக்கு தட்டுற மாவாட்டை இந்த ராகியை தண்ணி விட்டு லைட்டாக ஒரு சின்ன கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சிட்டுங்க. நல்லா தோசைக்கல்ல ரொட்டியாட்ட தட்டிங்க கூட இந்த சிமிலி செய்யலாம். நான் செய்கிற முறையில் நீங்கள் இந்த ragi simili செய்யும்போது உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் பக்கம் வச்சும் கூட சாப்பிட்லாங்க. நல்லா லட்டாட்ட உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டு நல்லா மணம் வர அளவுக்கு ராகி வறுத்துக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மாவு நல்லா நெய் விட்டு வறுத்தாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாங்க. வேர்க்கடலை வறுத்தது தோல் நீக்கி வச்சாச்சுங்க. அதே மாதிரி ராகி மாவு, எள்ளு இதெல்லாமே சூடாறிடுச்சுங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ட்ரை மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள்ளு, இது கூடவே 4-5 ஏலக்காய் சேர்த்து 1ஆ 2ஆ பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு தருதருப்பாக பொடிச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த ராகி மாவை அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூட பொடிச்ச மண்டை வெல்லம், உருண்டை வெல்லத்தை 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் இலக்கமான வெல்லமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெய் வந்து அதிகமாக தேவைப்படாதுங்க. இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உருக்கி சேர்த்து உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லட்டு பிடிக்க நெய் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் ஸ்பூனில் கலந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு உருண்டைகள் பிடிச்சிக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவுக்கு நெய் கலந்தாச்சு. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போதுங்க ஒரு வாரம் 10 நாள் பக்கம் வச்சு சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக ராகி மாவை அடையாட்ட தட்டி இந்த சிமினி உருண்டை செய்யும்போதுங்க ஒரு 2-3 நாள் மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். இல்லாட்டினா உங்களுக்கு கெட்டு போயிடும். நீங்கள் நல்லெண்ணெயும் கூட உருக்கி சேர்த்துக்கலாம் இந்த லட்டுக்கு. ஒரு சிலருக்கு வந்து நெய் அதிகமாக பிடிக்கல, நல்லெண்ணெயும் பிடிக்கலன்னா நெய் கொஞ்சம் இல்லாட்டி ஆயில் கொஞ்சம் ரெண்டையும் கலந்து கூட சேர்த்து உருக்கி இந்த லட்டுக்கு பிடிச்சிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் இரும்புச்சத்து நிறைந்த பாரம்பரியமான ragi simili urundai வித்தியாசமான முறையில் செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.